சீதாபதே ராம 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 ராம. அதாவது பகவான் கீதையில் சொல்கிறார், தேஷாம் சதத யுக்தானாம் பஜதாம் பிரீதி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏனமாம் உபயாந்திதே. இதில் மெயினாக நான் சொல்கிற சதத யுக்தானாம் பஜந்தி பிரீதி பூர்வகம். எப்படி பஜதாம் பிரீதி பூர்வகம், எப்படி அவங்க பஜனை பண்ணுறாங்களோ பிரீதி பூர்வகம், பிரீதியோட அன்போட ரொம்ப அப்படியே நேசத்தோட பாசத்தோட அன்போட அவர்கள் என்னை பஜதாம் பஜனை செய்கிறார்கள். அதான் வழிபடுறது, பஜனை செய்கிறது எல்லாமே. பஜனானா வழிபடுறதுன்னு சொல்லலாம். நாம சங்கீர்த்தனமும் பஜனை பஜதாம் தான், அதுவும் ஒரு வழிபாடு தான். அதனால் பகவான் நாமத்தை வந்து பிரீதியோட, பிரீதி பூர்வகம், அந்த லவ்வபுளாக அந்த அன்போட நேசத்தோட நாம் பகவானிடத்தில் அப்படி ஆசையாக செய்யணும், பிரீதியோடு செய்யணும். ஏதோ கடமைன்னு செய்யக்கூடாது இல்லையா? நாம சங்கீர்த்தனம் அப்படி ரசித்து ருசித்து நாம் செய்யும்பொழுது பகவான் சந்தோஷம் அடைகிறானாம். ததாமி புத்தி, பகவான் தன்னை வந்து அடையத்தக்க புத்தி யோகத்தை கொடுக்குறாராம். அதான் சொல்கிறாரு, ததாமி புத்தி யோகம் தம் ஏ ஏனமாம் உபயாந்திதே அப்படின்னு சொல்கிறார். என்னிடம் வந்து அடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகிறேன் அப்படின்னு பகவான் சொல்கிறார். மற்ற ஞானம் ஞானமெல்லாம் தன்னாலே வந்துடும் நமக்கு. ஆனால் நம்ம எப்படி நாம சங்கீர்த்தனம் பண்ணணும்னா ரசித்து நாம சங்கீர்த்தனம் பண்ணணும். ஏதோ ஒரு ஒன் ஹவர் தினமும் ஒரு ஒன் ஹவர் நாம சங்கீர்த்தனம் பண்ணணும் அப்படின்னு பண்ணுறோம் இல்லையா? அதை ரசித்து பண்ணலாமே இல்லையா? அப்போ எப்படி ரசித்து பண்ணுறது? இப்போ எனக்கு பிடிச்ச ராகத்தில் நான் பாடுறேன். என்னென்னா ராம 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 ராம் ராம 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 ராம் ராம ராம் ராம ராம ராம் ராம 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 ராம் ராம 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 ராம் ராம ராம் ராம ராம ராம் ராம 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 ராம் ராம ராம் ராம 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 Rama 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 Ram Rama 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 Ram Rama Ram Rama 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 Ram Rama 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 Ram Rama Ram Rama Rama Ram Rama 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 Ram Rama Ram Rama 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 Ram Rama Ram Rama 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 Ram.
இப்படி ரசித்து நம்ம இந்த ராகத்தில் அழகாக பாடலாம். ராமநாமம் ராம் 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 ராம். கேட்கறதுக்கும் சுவையாக இருக்கும், பாடுறதுக்கும் இனிமையாக இருக்கும். ராமநாமம் சொன்ன பலனும் கிடைச்சிடும். எப்படி? அதனால் ரொம்ப ஆனந்தமாக அனுபவித்து பாடணும். பாடினா டைம் போகிறதே தெரியாது. இப்படி பாடினோம்னா நம்ம ஒன் ஹவர்லாம் ஒன் ஹவர்லாம் நம்மளுக்கு பத்தாது, அதிகமாக பாடுவோம். நம்ம ரசித்து பாடணும் ராம ராம். அப்போ ரொம்ப நேரம் நாமா சொல்கிற பாக்கியம் கிடைக்கும். அதனால தான் சாஸ்திரமே சொல்லியிருக்கு நாம சங்கீர்த்தனம். நாம ஜபம்னு ஜபம்னு சொல்லலை, கடைசியில் முடியும் போது நாம சங்கீர்த்தனம்னு சொல்லியிருக்கு. நாம சங்கீர்த்தனம் எஸ்ய சர்வபாவம். நம்ம பாபங்களும் பாபங்களும் போயிடுது, துக்கமும் சமணமாயிடுது. ஹரிபரம் கடைசியில் ஹரியையும் நம்ம அடைந்து விடுகிறோம். நாம சங்கீர்த்தனமும் பாடும்போதும் இனிமையாக இருக்கிறது இல்லையா? ராகத்தில் எல்லாமே கிடைச்சி நாம சங்கீர்த்தனம் அதான் ரொம்ப விசேஷம். சங்கீர்த்தனம் எஸ்ய சர்வபாவ பிரணாசனம் பிரணாம துக்க சமணஹா தம் நமாமி ஹரிம் பரம். சரி, ராம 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 ராம.